சார், நேற்றைய தினம் இறந்த திருபுவனத்தில் வந்து போலீஸாரால் தாக்கப்பட்டிருந்த அஜித்தோட பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்லாம் வெளில வந்தது. அதில் வந்து திடுக்கிடும் பல தகவல்கள் இது வரைக்கும் வெளில வரவே வரவே இல்லை. இது தொடக்கத்திலே வந்திருந்தால் வந்து திமுக அரசுக்கு இன்னும் வந்து ஒரு பெரிய தலைவலியை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து தலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது காயங்களுக்கு மேலே அவர் உடம்பில் இருந்ததாக சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டது, காதால் ரத்தம் வந்தது, இதயத்தில் கூட ரெண்டு இடத்துல ரத்த கசிவு வந்ததாக வந்து சொல்கிறாங்க அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில். இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்குவாங்க சார் காவல்துறையினர்.
அந்த அஜித்தோட அஜித் உயிரை காப்பாற்றிருக்கலாம் தம்பி. நான் விவரம் அறிந்தவர்களிடம் கேட்டுவிட்டு தான் இதை சொல்கிறேன். கடைசியாக ஆறு காவலர்கள் போய் அடிக்கிறாங்கல்ல, அந்த பையன் வீடியோ எடுத்திருக்கான்ல, சக்தீஸ்வரன் யாரோ ஒரு பேர்.
சதீஸ்வரன்
சதீஸ்வரன்
அப்போது அந்த சமயத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொலாப்ஸ் ஆகுறாங்க. செக் பண்ணுறாங்க, பல்ஸு ஸ்லோ ஆகுது. கான்ஸ்டபிள்ஸ் என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வரும்போது?
ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம்.
கூட்டு போகலாமா இல்லையான்றதை அவங்க முடிவெடுக்கலாமா? உங்களுக்கு ஒரு அதிகாரி என்ன சொல்கிறாரு, என்ன பண்ணியோ தெரியாது, நகையை ரெக்கவரி பண்ணுன்னு சொல்கிறாரு. ரெக்கவரி பண்ணுற மெத்தட் எங்களுக்கு தெரிஞ்ச மெத்தட் அடிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்கு அவங்க யார்கிட்ட கேட்கணும்?
ஹையர் ஆஃபீஸர் டிஎஸ்பிகிட்ட கேட்கணும்.
டிஎஸ்பி கிட்ட. இவங்க ஆள் கொலாப்ஸ் ஆகுறான்னு டிஎஸ்பிகிட்ட கேட்குறாங்க. இது வந்து நான் இந்த சோர்ஸையே சொல்லிடுறேன். இந்த சிறையில் இருக்கக்கூடிய காவலர்களை சந்தித்து விட்டு வந்த வழக்கறிஞர் தெரிவித்த தகவல். கான்ஸ்டபிளோட அவங்க வேர்ஷன் என்ன தான் நடந்துச்சுன்னு கேட்கணும்ல, கேட்டப்போ வருத்தப்படுறாங்க இன்றைக்கி. But that's not no point sir. நாங்கள் ஃபோன் பண்ணி அவனுக்கு பல்ஸ் டவுன் ஆகுதுன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், எங்களுக்கு ஒரு வார்த்தை யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. யோ என்னையா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு உனக்கு யாராவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமா? அவர் வக்கீல், அவங்க வக்கீல் என்ன கேட்பார்? பட் this is police, புரிஞ்சுக்கங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து வேலம்மாள் மருத்துவமனை பக்கம் டிஎஸ்பிகிட்ட சொல்கிறாங்க. டிஎஸ்பிக்கு கவலை, நகையை ரெக்கவரி பண்ணுன்னு உத்தரவு போட்ட டேவிட்சனுக்கிட்ட போயிட்டு உடம்பு சரியில்லை இடம் சரியில்லைன்னா சொல்லிட்டு இருந்தா. அவருக்கு வந்து சார் நகை பத்து பவுனை ரெக்கவரி பண்ணிட்டேன்ற நியூஸை சொல்கிறது மட்டும்தான் டிஎஸ்பிக்கு விருப்பம். அதைத்தான் டேவிட்சனும் விரும்புவார். சார் ஆள் கொலாப்ஸ் ஆகிட்டான்னு சொல்லிட்டு டேவிட்சன்கிட்ட கேட்டு டேவிட்சன் டிஎஸ்பிக்கு சொல்லி தூக்கிட்டு போங்கப்பான்னு சொல்வதற்குள் உயிர் பிரிகிறது. அந்த கான்ஸ்டபிள் இப்போ சொல்கிறாங்க, தூக்கிட்டு போன ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானா வேலைமாளுக்கு தூக்கிட்டு போயிருப்போம் சார், காப்பாற்றிருக்கலாம் சார். பிரெயின் ஹெமரேஜில் மட்டும் என்னென்னா எவ்வளோ குயிக்காக கோல்டன் ஆர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, எவ்வளோ குயிக்காக போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி.
வலிப்பு வந்ததுக்கப்புறம்
அந்த பிரெயின் உள்ள அதான் வலிப்பு, காதல் ரத்தம், எனி திங். ஏன்னா அந்த மூளையில் அந்த கசி இதில் ரத்தம், அதை நிப்பாட்டணும் டக்குன்னு. அதை நியூரோ சர்ஜன்ஸ் தான் பண்ணுவாங்க. அதை நிப்பாட்டாமல் விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ரத்தம் கசிஞ்சு மூளையில் எந்தெந்த இடத்துலலாம் போதோ அந்தந்த பாட்டெல்லாம் அடி வாங்குது. இம்மிடியட்டாக ஃபஸ்ட்டு அந்த பிளட்டை நிறுத்தணும், மூளையில் கசியக்கூடாது அதற்கு மேலே. அதுதான் கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு குயிக் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். பிரெயின் ஸ்கேன் எடுத்து டப்பு டப்புன்னு அதை இதாக பண்ணுவாங்க. நீங்கள் இது பண்ணீங்கன்னா No point. இப்படி தான் மரணம் சம்பவிக்கிறது. தண்ணி கேட்கும்போது தண்ணி ஏன் கொடுக்கலன்ட்டு கேட்டிருக்காங்க வக்கீல். அவனோட உடம்பு பொசிஷனை பார்த்துட்டு தண்ணி கொடுத்தா அடைச்சு செத்துற போறானோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ஏன் இந்த காவலர்கள் இவ்வளோ ப்ரூட்டலாக நடந்துக்கிட்டாங்கன்ட்டு நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால், நான் ஏன் எப்போவுமே இந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் மீது, ஏன்னா பதினெட்டு ஆண்டுகள் நான் காவல்துறையில் பணியாற்றியதன் காரணமாக அவர்களுடைய நிலைமை என்னன்றது எங்களுக்கு தெரியும். விடுமுறை என்பதே கிடையாது. நடுவுல எல்லாம் அந்த ட்ராமாலாம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? வாரத்தில் ஒரு நாள் கட்டாய விடுமுறைன்னு பேப்பரில் தான் இருக்கும், கொடுக்க மாட்டாங்க, ஏட்டையா வாங்க ஏட்டையான்றாங்க. என்ன காரணம்னா ஸ்டேஷனில் ஸ்ட்ரென்த் இல்லை. ஆவரேஜாக ஐயாயிரம் காவலர்கள் இன்றும் அதிகாரிகளின் வீடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகாரிகளின் வீடுகளில் வேலை செய்வர் செய்பவர்கள் ஏதாவது ஒரு ஸ்டேஷனோட அட்டாச்சாக தானே இருப்பாங்க. இப்போ இது இந்த ஸ்பெஷல் டீமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா? அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனோட ஸ்ட்ரென்த்து குறையுதா? இது மாதிரி அந்த போலீஸ் ஸ்டேஷனோட ஸ்ட்ரென்த்லேருந்து அதிகாரி வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஐயாயிரம் பேர் வேலை செய்கிறாங்கப்பா. அருண் வீட்டிலே பன்னெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு சொன்னா நீ ஒன்றும் இல்லை, டைஷால சிசிடிவி எடுங்க, ஆறு மாதத்துக்கு சிசிடிவி எடுங்க, தெரிஞ்சிடும். டைஷால எடுத்தாலே தெரிஞ்சிடும். நான் தான் ஓப்பனாக இப்போ சொல்கிறேனே, டைஷால அருணுக்காக மட்டும் பதினஞ்சு கான்ஸ்டபிள் இப்போ இருக்காங்க. அவன் எங்கேயோ ஒரு இடத்துல பணியாற்ற வேண்டிய போ போலீஸ்காரன் தானே. அப்போ அவனுடைய பணியை இன்னொருத்தன் சேர்த்து செய்கிறான்னா அவனுக்கு லீவு கிடைக்காது. எல்லா வேலையும் அவன் தலையில் விடியும். சைக்காலஜிக்கலாக திங்க் பண்ணுங்க. அப்போ அவனோட ஃப்ரஸ்ட்ரேஷனை யார்கிட்ட காட்டுவான்? உயர் அதிகாரிகிட்ட காட்ட முடியாது, பொட்டாட்டிக்கிட்ட காட்ட முடியாது, யார்கிட்ட காட்ட முடியும்?
அந்த அக்யூஸ்டுங்கிட்ட. இன்னொன்று நகையை ரெக்கவர் பண்ணிட்டு இந்த ஒரு வேலையை முடிக்கணும்.
அவ்வளோதான். டிஎஸ்பி சொல்லிட்டாரு, என்ன பண்ணுவியோ தெரியாது, நகையை ரெக்கவரி பண்ணு, இவ்வளோதான் இன்ஸ்ட்ரக்ஷன்.
அதுக்காக அவங்க அடிக்கிறதுலாம் நியாயப்படுத்த முடியாதுல்ல சார்.
நோ நோ, நான் சைக்கோஅனாலிட்டிக்கலாக அணுகி இதை ஏன் இப்படி மிருகமாக மாறுறாங்கன்றதுக்கான உளவியல் ரீதியான காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணுன்றேன். நான் அந்த நியாயப்படுத்தலை, அதுக்கு சட்டத்தின்படி அவங்க தண்டனை அனுபவிச்சே தீரணும். நான் என்ன சொல்கிறேன், அதிகாரி எப்படியாவது ரெக்கவரி பண்ணுன்றாரு, எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் கையில் கொடுங்க, அரெஸ்ட் பண்ணி சொல்லுங்கள், ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறேன்னு சொல்லுங்க.
அப்படி சொல்லிட முடியுமாங்க சார் உயர் அதிகாரிகிட்ட? ஏன்னா வந்து அவங்க மனைவிகள்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணும்போது அதுதான் சொன்னாங்க, உயர் அதிகாரிகள் சொன்னது தானே எங்கள் ஹஸ்பண்ட் பண்ணாங்க.
உயர் அதிகாரிகள் சட்டவிரோதமான உத்தரவை பிறப்பித்தால் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, அதற்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். டிஎஸ்பி போய் தூக்குன்னு சொல்றாரு, சார் எஃப்ஐஆர் இல்லாமலாம் நான் போக மாட்டேன்னு சொன்னேன்னா இவன் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான்னு உங்களை தூக்கி மணிமுத்தாருக்கு பட்டாலியனுக்கு அடிப்பாங்க, இல்லைன்னா உளுந்தூர்பேட்டை பட்டாலியனுக்கு அடிப்பாங்க. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்.
ஒருவேளை எல்லாரும் ஒற்றுமையா இருந்து இந்த மாதிரி நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னும் போது சீர்திருத்தம் நடக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அதெல்லாம் அது அது ஒரு கல்ச்சராகவே ஆயிடுச்சு காவல்துறையில். உயர் அதிகாரி சொன்னால் நீங்கள் பண்ணி தான் ஆகணும்.
அது அப்படித்தான். ஆனால் அதுக்காக இல்லீகலாக இதை பண்ண வேணான்றேன். நீங்கள் நீ ஸ்பெஷல் டீமில் இருக்கிற, நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெஷல் டீமில் இருக்கீங்க, போய் அவனை தூக்கிட்டு வந்து ரெக்கவரி பண்ணுன்னு சொன்னால் எஃப்ஐஆர் இருக்கான்னு கேட்கறதுல எஸ்ஐ வராமல் நான் போக மாட்டேன்னு சொல்லுங்கள். எஸ்ஐ எங்க சார், நீ கான்ஸ்டபிள் தானே, உனக்கு அதிகாரம் இல்லைல்ல, கூட ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வரணும்ல. ஒருவேளை சப் இன்ஸ்பெக்டர் இருந்தால் இது ப்ராப்பராக நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல, ஏய் இருப்பா அப்படின்னு சப் இன்ஸ்பெக்டர் இண்டிபெண்ட்டாக முடிவெடுத்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துல இருந்திருந்தான்னா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகலாமா வேணாமான்றதை உயர் அதிகாரிகிட்ட கேட்டிருக்க மாட்டான்.
அவனே டிசைட் பண்ணிருப்பான்.
யோ தூக்குடா, தூக்கு முதல்ல வண்டியில் ஏத்து, ஹாஸ்பிட்டல் போலாம் வா. சார் இல்லை சார் டிஎஸ்பி. யோ டிஎஸ்பி நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ தூக்குப்பா சொல்லி பண்ண புரியுதா உனக்கு இந்த ஸ்ட்ரக்சரு?
அதோட தாக்கம் வந்து அந்த ஸ்டேஷனோட சஸ் சப் இன்ஸ்பெக்டருக்கு தெரியும்
அந்த உனக்கு ஒவ்வொரு படிப்புக்கும் ஒரு வேலை என்று எதற்கு வைக்கிறதே?
சார். ஆக்சுவலாக ஆஸ்திரேலியா இருக்கிற சார் முத்துக்குணா அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு அதிகாரி வந்து சட்டப்படி ஒரு விஷயத்தை நிறைவேற்ற சொல்கிறாருன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றலாம்.
ஆ
சட்டத்துக்கு புறம்பாக வந்து நிறைவேற்ற சொல்கிறாருன்னா அப்போ டிஎஸ்பி அந்த இந்த விஷயத்தில் ஆர்டர் போட்டார்ல, அவருக்கு மேலே எஸ்பி இருக்கார்ல, அந்த எஸ்பி கிட்ட புகார் அளிக்கலாம். சட்டவிரோதம் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் அளித்தா பட் உங்களுக்கு நாளைக்கு வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாலும் வந்து அந்த எஸ்பியால் அதை தடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
நீங்கள் ஏன் சரி இப்போ இந்த சிக்கலை புரிஞ்சுக்கங்க. சப் இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துல இருந்திருந்தா இண்டிபெண்ட்டாக முடிவு எடுத்திருப்பார்.
சப் சப் இன்ஸ்பெக்டர் போயிட்டா நிகிதாவையும் கூட விசாரிச்சிருப்பாங்க சார்.
ரேங்க் ப்ரோமோட் ம் சொல்லுப்பா. ஆ
ஆக்சுவலாக அவனை அடிச்சிருக்கே மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன்.
உயிர் போற நிலமையில அவங்ககிட்ட தங்கம் இருந்துருந்துச்சுன்னா அவன் கொடுத்துருந்துருப்பான். இது தங்கம் இல்லாத ஒரு புகார்ன்றதுன்னு கூட அவன் இறந்ததுக்கு ஒரு காரணம் ஆயிடுச்சு சார்.
இதை தோண்ட தோண்ட ஏராளமான விஷயங்கள் வெளியே வருகின்றன. அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி திருமதி லதா ஒரே ஒரு ஃபோன் பண்ணதை தாண்டி அவங்களுக்கு ரோல் இல்லை. அவர்கள்தான் என்னை இப்படி அழுத்தம் கொடுத்தது என்று டேவிட்சனே இந்த தகவலை பரப்புகிறார். இது எனக்கு டெல்லியிலிருந்து தகவல் வந்தது. ஒரு ஃபோன் பண்ணது உண்மை, அவங்க அப்பா தெரிஞ்சவர். இன்னொன்று, நகையே இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, தூக்கிட்டு போய் அடின்னா சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
என்ன ஃபோன் வந்திருக்கும்னு நான் யூகிக்கிறேன்னா சார், நகை காணான்றாங்க சார், அது கொஞ்சம் பாருங்க சார்.
போலீஸு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் சொல்லுங்கள். போன இடத்து கோயிலுக்கு போன இடத்துல பத்து பவுன் திருடிட்டான் கொடுத்தேன், போலீஸு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் சொல்லுங்கள். இவ்வளோ தானே போகும். அதை தாண்டி அவங்களுக்கு ரோல் இருக்க வாய்ப்பு இல்லை. டேவிட்சனுக்கு கூடுதலாக ரோல் இருக்கிறது. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவலை இப்போது சொல்கிறேன். டேவிட்சன் மதுரையில் கமிஷனராக இருந்தார் சில ஆண்டுகள். அப்போது தான் இந்த பாஸ்போர்ட் ஊழல் சிக்கி கொண்டதாக பாஸ்போர்ட் வித்தார், அது உண்மை. அப்போதே நிக்கிதாவே டேவிட்சனுக்கு தெரியும். அப்போது இதே போல நிக்கிதா ஐந்து பவுன் காணவில்லை என்று புகார் அளித்திருக்கிறார். நிக்கிதாவுக்கு இருபது பவுன் ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்காங்க. மதுரையில் அப்போது பணியாற்றிய ஒரு காவல்துறை அதிகாரி என்னிடம் இன்று காலை இதை அழைத்து சொன்னார். காணாம் கம்ப்ளைண்ட்டு அஞ்சு பவுனு, ரெக்கவரி இருபது பவுனு. இப்போ அந்த நகை கடை மேட்ரு சொல்கிறேன்ல, நகை கடையில் மொத்தமாக தூக்கிட்டு வராங்க. இந்த திருடன் திருடு நகை தான்றது சொல்ல முடியாதுல்ல. இது கூடுதலாக இன்னொரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறேன். நிக்கிதாவுக்கு யூசியும் பழக்கம்.
எப்படி சார் ஒன்றா வேலை பார்த்தாங்களா?
எந்த வகையில் சார்?
யூசிக்கு இன்னொரு முகம் இருக்கிறது, கீழடி நாயகர் தெரியுமா? நிதித்துறையோடு சேர்த்து அகழ்வாய்வு துறையும் அவர் வைத்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அடிக்கடி கீழடி போயிட்டு அவர் தான் அந்த கீழடி மியூசியம், இப்போ சமீபத்தில் கீழடி தொடர்பான ஆய்வு நூல்கள்லாம் வெளியிட்டது. அடிக்கடி கீழடியை பாய் பார்வையிட செல்கிறார் அல்லவா? செல்லும் போதெல்லாம் ஹோம் குக்குடு ஃபுட்டு அளித்தது இந்த நிக்கிதாவின் குடும்பம். அவருக்கு இதில் ரோல் இருக்குன்ட்டு நான் சொல்லலை. இன்னொன்று, அவர் ஏதோ ஹோம் குக்குடு ஃபுட்டு ஐர மீன் குழம்புன்னு ஏதோ துண்டுப்பாருன்னு வச்சுக்கோங்க.
அவர் என்ன நினைத்திருப்பார் என்று நான் புரிந்து கொள்கிறேன் என்றால், ஏதோ பிஹெச்டி படித்த பொண்ணு நமக்கு ஐர மீன் குழம்பு வச்சு கொடுக்குது, டேவிட்சனுக்கு வேறு தெரிஞ்சதை பொண்ணாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வாங்கிட்டு ஏதோ அதிகாரிகளுக்கு இவ்வளோ தான், நீங்கள் போகிறீங்க ஒரு இடத்துக்குன்னா சார் இது பழம் கொண்டு வந்து கொடுமா, இதை கொடுமா, இதோட அவருக்கு முடிஞ்சது. ஆனால் இந்த நிக்கிதா இதை வச்சு பெரிய பெரிய வியாபாரம்லாம் பண்ணியிருக்கோம், புரியுதா?
There is no free லஞ்சுன்றது இதுக்கு தான் சார் கரெக்டாக பொருந்துது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
இப்போ பொதுவாக வந்து அரசு அதிகாரிகள் யார்கிட்டயுமே கிஃப்ட் வாங்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியுதாங்க சார்?
ஐர மீன் குழம்புக்கு அது பொருந்தாது. இதுக்கு தான்மா, இதுக்கு தான் நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் சேர்ந்த போது சிஎல் ராமகிருஷ்ணன் என்று ஒரு இயக்குநரிடம், இன்னும் உயிரோடு இருக்கிற அவர், தொண்ணூற்றி ஒன்று நான் ஜாயின் பண்ணது, அவர் தான் விஜிலன்ஸில் டைரக்டர், டிஜிபி ஆகி ஓய்வு பெற்றார். அவருக்கு பயிற்சி அளித்த ஒரு அதிகாரி, கஸ்டம்ஸ் ட்ரைனிங்க்கெலாம் அவங்க போவாங்க. அப்போ வந்து இந்த அப்போ நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஒன்றுனா அவர் ட்ரைனிங்கில் இருந்தப்போன்னா that must be in எயிட்டிஸ்னு வச்சுக்கோங்க, செவன்ட்டீஸ் ஆர் எயிட்டிஸ். ஒரு கஸ்டம்ஸில் ட்ரைனிங்கில் இருந்தபோது ஒரு பைலட்டு பெண்ணுன்னா அப்போ பெரிய விஷயம் இல்லையா? இப்போ இப்போ எல்லா பெண்ணும் சாதாரண ஆயிடுச்சு, உங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல. பைலட் பெண்ணுன்றது அதுதான் இந்த ஃபஸ்ட்டு மைக்ரோ டிப்பு பெண்ணுன்ட்டு வரும், ரொம்ப இதாக இருக்கும். பால் பாயிண்ட் பேனாவே அதிசயமான காலம் அது. அப்போ அந்த பைலட் பெண்ணுன்னு ஒரு பெண் வரும். அந்த பேனாவை எடுத்து ஒரு பார்த்தானா, he was a trainee A S P. எடுத்து இப்படி பார்த்தாராம், பார்த்துட்டு வச்சிட்டாராம். இன்ஸ்பெக்ஷன் இதெல்லாம் முடிஞ்சிட்டு வந்த உடனே இவரோட அந்த பயிற்சி கொடுத்த அந்த சீனியர் ஆஃபீஸர் கூப்பிட்டு கேட்டான், அதை எதுக்கு எடுத்து பார்த்தேன் அப்படின்னாராம். இல்லை சார், அது பைலட் பேனா சார், நான் பார்த்ததே இல்லை, பார்த்தோன்னே இதாக இருந்துச்சு அப்படின்ட்டு. நீ அந்த பொருளுக்கு ஆசைப்படுறன்றது கூட பக்கத்தில் இருக்கவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னாராம். ஏன் சார் அப்படின்னாராம். உனக்கு அதில் பலவீனம் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதன் மூலம் உன்னை அணுகுவார்கள். இதெல்லாம் நான் சொல்கிறது செவன்டிஸ் எயிட்டிஸ். இப்போ நீங்கள் சொன்னதுக்கு வர்றேன். There's no free lunch. Udhayachandran அவர்களுக்கு உள்ளபடியே இதில் ரோல் இல்லை. நிக்கிதா ஒரு ஃப்ராடுன்றது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும் என்று கூட நான் நினைக்கிறேன். ஒரு அன்புல ஏதோ பிரியமாக கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். நிக்கிதா இதை வச்சு என்னென்ன பண்ணுச்சுன்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா? பண்ணி தானே இருக்கு. பதினஞ்சு இருபது பேரை சீட்டிங் பண்ணியிருக்கு, குடும்பமாக சீட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆள் வைக்கிற ஐத மீன் குழம்பு நீங்கள் எதற்கு வாங்குகிறீர்கள்? அது எங்கே போய் முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்படி அதிகாரிகளோடு நிக்கிதாவுக்கு தொடர்பு. டேவிட்சனுக்கு நன்றாகவே தொடர்பு என்கிறார்கள். மதுரையில் படிக்கும்போது நல்ல பழக்கம். இந்த பழக்கத்தில் தான் நிக்கிதா மீது உள்ள புகார்களின் மீது யாராலும் நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த வந்து அழுகுறவங்க பூரா என்ன சொல்லி அழுகுறாங்க பார்த்தியா? கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒன்றுமே இல்லை சார், பதினாலு வருஷமாக மண்ணை வாரி இறச்சிட்டு உட்காந்துருக்கோம், எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமாம் சார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் அந்த அம்மா அந்த மாணவிகளை வந்து அவங்க வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்க மாணவிகளை ரொம்ப மோசமான வார்த்தைகளால் வசைப்பாடுவாங்க. அதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
இப்போது இப்போது படிக்கிற பிள்ளைங்க, அதுங்க படிக்கிற பிள்ளைங்க கிட்ட நிக்கிதா இப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னா செக்யூரிட்டியான அஜித் குமார் கிட்ட எப்படி நடந்துகிட்டு இருக்கு? அவன் சுயமரியாதையோட வேலை செய்கிறான். அவன் பதிலுக்கு எப்படி பேசியிருப்பான் என்பதை உங்களால் ஊகிக்க முடியும். என்ன மாதிரி இருந்திருப்பான் போல இருக்கு.
நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்கீங்க அப்படின்னு.
கம்மி இது.
கூடுதலாக பேசியிருப்பான். இதுக்கு எனக்கு இவரே தெரியும், அவரே தெரியும், ஏன்ட்டு இப்படி பண்றியா? இன்னொன்று, ஏற்கனவே அஞ்சு பவுனுக்கு இருபது பவுன் ரெக்கவரி ஆயிருக்கு பொய் புகாரில்.
ஆமா.
அஞ்சுக்கு இருபது, பத்துக்கு நாற்பது. வாய்ப்பு இருக்கிறதா? இப்போது வருகிறேன். நான் தயக்கம் இல்லாமல் சொல்கிறேன், இந்த விவகாரத்தில் முதல் குற்றவாளி டேவிட்சன் தேவாசீர்வாதம். இன்னைக்கு வரைக்கும், இந்த மொமெண்ட் வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட பிறகு கூட சாத்தான்குளம் விவகாரத்தில் சிபிசிஐடி சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்த பிறகுதான் வழக்கை சிபிசிஐடிக்கு சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். பட் இந்த மாநில அரசு கான்ஸ்டபிள்களை கைது செஞ்சதோடு வேறு எதுவும் பண்ணல, டிஎஸ்பியை கைது பண்ணல. டிஎஸ்பியை கைது பண்ணால் என்ன சொல்லுவார்?
டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் எனக்கு ஆர்டர் கொடுத்தாரு, கமெண்ட் பண்ணார் அப்படின்னா
சொல்லுவாரா? இன்னைக்கு ஹிந்துவில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது.
ஒருவேளை நிக்கிதா மேல வந்து குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவங்க புதுசா வைக்கல, ஏற்கனவே எஃப்ஐஆர் இருக்கு. இந்த மாணவிகள் வந்து ஏற்கனவே தன்னை வசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வேலையை விட்டு நீக்கணும்னு சொல்லிட்டு. அதுவும் ஏதோ ஒரு மேலிடத்து தொடர்புகள் மூலமா தான் அந்த அம்மா சரி செஞ்சு மீண்டும் அதே காலேஜ்ல வேலை பார்த்துருக்காங்க.
இப்போது ஒரு ஆவணம் வந்திருக்கிறதம்மா. மாவட்ட ஆட்சியரிடம் மாணவிகள், அந்த கல்லூரி மாணவிகள் எல்லாம் புகார் அனுப்பி மாவட்ட ஆட்சியர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்லூரி கல்வி இயக்குநருக்கு, டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷனுக்கு புகார் அனுப்பி மேல் நடவடிக்கை எடுங்கள் என்று அனுப்பியிருக்கிறார். இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அடுத்த நாளே வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க.
ஆ, சரியான கதை அது. ஏற்கனவே எனக்கு அவர் பேசுவதற்கு முன்பாகவே எனக்கு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வந்து இந்த விவரங்களை சொன்னார்கள். பட் அவர் ஒரு சமூக தலைவராக ஆகிவிட்டார், இந்த நேரத்தில் நாம் இதை பேசுவது பொருத்தமாக இருக்காது என்று நான் பேசாமல் விட்டுவிட்டேன். இந்நேற்று அவரே ஊடகத்தில் இதை சொல்லிவிட்டார்.
அவரால் தாங்க முடியல போல. இப்போ கூட இந்த அம்மாவை பத்தி நம்ம சொல்லலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அவருக்கும் ஆதங்கம்.
ஆமா,
கல்யாணம் ஆகுதுப்பா, கல்யாணம் ஆகி அன்னைக்கு நைட்டே ஓடிடுறாங்க. ஏன் எங்கப்பா பொண்ணா காணோன்னா அவள் தான் அப்படின்றாங்க. ஏ என்னம்மா நீ பாட்டுக்கு போறேன்னா வரதட்சணை கொடுமை.
அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இந்த திருமாறன்ஜியோட ஃபேமிலியில இருக்கவங்கலாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, என்னங்க ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. நீங்க ஏதாவது வரதட்சணை டார்ச்சர் பண்ணியிருப்பீங்க, அதனால ஓடி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பேப்பரை படிச்சுட்டு கூலா சொல்றாராம்.
அப்புறமா அவர் விசாரிச்சா இதே மாதிரி ஏற்கனவே பின்னாடி நாலு பேர் ஏப்பா வரிசையில் போ அப்படின்றாங்களாம்.
நீ யாரு? சாரா பாம்பு.
அது அதுவும்
பின்னாடி போ, கியூல போ.
நீ யாரா? மாட்டு ரவி.
எல்லா இடத்துலயும் எப்படின்னா, எங்கம்மா வரதட்சணை கொடுமை பண்ணாங்கன்னு கேட்டா கல்யாண மேடையிலேயும்.
ம்
இதான் புது ஐட்டம். இப்படி ஒரு வரதட்சணை கொடுமை நீ கேட்டிருக்கவே முடியாது.
நப்பே கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதானே?
ஆஹ் இல்ல, அது கூட தாலி கட்டிட்டாங்க. ஏன்னு வெளியே சொல்ல வேணா, அவர் என் கணவர் ஆயிட்டாரு, நான் எப்படி வெளியில சொல்றது?
ஸோ அதான் பஞ்சாயத்து பண்ணி அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு.
நாலு கல்யாணம் பஸ்ஸு பத்து லட்ச ரூபா கொடுக்குறியா ஜெயிலுக்கு போறியா? அவர் ரெண்டு மூணு ஆஃபீஸர் பேரெல்லாம் சொன்னார். கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களாம். இதான் இப்போ அதிகாரிகள் கூட இந்த நெருக்கம் தெரியுதா? அவங்க உடனே தூக்குன்னு சொல்லிட்டு வரதட்சணை கொடுமை தூக்குன்ட்டு வந்த உடனே இவங்க கொடுக்குற காசு பத்து லட்ச ரூபாய் என்னமோ கொடுத்தேன்றார் அவரு. பெரிய காசு சார், ரெண்டாயிரத்தி ஒன்றுலலாம் அது ரெண்டாயிரத்தி மூணு நாலுல சொன்னார், மூணு பெரிய காசு சார், பத்து லட்ச ரூபா கொடுத்து போனால் போதுன்னு விட்டேன்.
ஆமாம், ஒரு ரெண்டாயிரத்தி மூணு சார், கல்யாணம் மூணு.
நாலு கல்யாணம். இப்போது இங்கே பாருமா, இப்போது இயல்பாக சொல்லலாம். இப்போது அவங்க திருமதி லதா ஐஏஎஸ் அவர்களோட ரோலை நான் சொன்னேன். இது மாதிரி ரெக்கமெண்டேஷன் இயல்பாக வரும், என்கிட்டயும் வரும் ரெக்கமெண்டேஷன். ஓகேவா சார்? போலீஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குது, இங்கே இந்த பிரச்சனை, இங்கே இந்த பிரச்சனைன்ட்டு வரும். வரும்போது நீங்கள் தவிர்க்கவும் முடியாது, தெரிஞ்சவங்க வந்து கேட்பாங்க. நீங்கள் கால் பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசும்போது நான் ரெக்கமெண்டேஷன் சொன்னேன்னா என்ன சொல்கிறேன்னா, சார் இந்த மாதிரி என்கிட்ட ஒருத்தவங்க வந்திருக்காங்க, உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்குது, என்னன்னு விசாரிச்சுட்டு ஜென்யூனாக இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி தான் நான் ரெக்கமெண்டேஷன் சொல்லுவேன். அவங்க லதாவும் இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அது ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் ஆக்ஷன் எடுக்கலையா பாருங்க, இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அது நகையே இல்லையா, பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குதான், தூக்கி போட்டு அடிங்கன்ட்டுலாம் யாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டாங்க.
பத்து பவுனுக்கு ஒரு இருபது பவுன் ரெக்கவர் பண்ணி கொடுங்களா?
ஆனால் டேவிட்சனுக்கு இது தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு நீ டிஎஸ்பியை கால் பண்ணியிருக்க கூடாது. உங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் வந்துச்சுன்னா ஐஜி சவுத் ஜோனை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். பிரேமானந்த் சின்ஹா ஒரு senior officer, I G south zone range D I G மூர்த்திக்கு சொல்லியிருப்பாரு, மூர்த்தி ஆஷிஷ் ராவத்துக்கு சொல்லியிருப்பாரு, ஆஷிஷ் ராவத்து சண்முக சுந்தரம் டிஎஸ்பி கிட்ட சொன்ன உடனே டிஎஸ்பி அப்படியா சார் நான் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு சொல்கிறேன், கரெக்டா? ஹைரார்கி தெரியுதா? சண்முக சுந்தரம் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்லியிருப்பார். அவரும் நேரடியெல்லாம் சொல்ல மாட்டார். போலீஸ் ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுங்க. அவர் திருப்பணம் ஏன்பா தம்பி ஏதோ கம்ப்ளைண்ட் வந்திருக்காம என்ன பண்ணேன்னு சார் விசாரிச்சுட்டு இருக்கேன். இன்ஸ்பெக்டர் எஸ்ஐட்ட சொல்லுவார்.
சார் ஆக்சுவலாக அப்படி வந்தால் தான் சார் லீகலாக நடக்கும். இப்போது ஒரு ஹையர் அஃபீஷியல் ஒரு டேவிட்சன் அவர்களே வந்து டேரெக்டாக ஒருத்தவங்கள்ட்ட சொன்னால் டேவிட்சனே சொல்கிறாரு நம்ம நல்ல பேர் வாங்கணும்,
அதான்ப்பா நடந்திருக்கு இல்லை போதுமா?
நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு.
அதான் நடந்திருக்கு.
இப்போது நம்மளாம் அரெஸ்ட் பண்ணும்போது, இப்போது உங்களை அரெஸ்ட் பண்ணும்போது என்னை தேடும் போதெல்லாம் லைக் டேரெக்டாக அருண் டேரக்ட் பண்ணார். அவங்க எவ்வளோ அக்ரெசிவாக இப்போ அவர் தான் பண்ணார்.
இப்போவும் அவர் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு.
அவங்க டீம் தான் வந்தாங்க. அவங்க எவ்வளோ அக்ரெசிவாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா?
ஏன்னா அருணே சொல்லிவிட்டார்,
அருணே சொல்லிவிட்டார். அவங்க டேரெக்டாக டீல் பண்ணுறதால அவரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து அஜித் கேஸ்லேயும் நடந்தது. நம்ம நல்ல பேர் வாங்கணும் சாருக்கிட்ட, ஸோ அதனால் நகை எப்படியோ மீட்டே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. அது
அதனால தான். ஸோ இப்போ ஒரு ஒரு டிஎஸ்பி ஒரு எஸ்பி ஆஷிஷ் ராவத்து டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை சொன்னால் சண்முக சுந்தரம் திருப்புவனம் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுவார், திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐட்ட சொல்லுவார், தம்பி அது என்னன்னு பாருப்பா டிஎஸ்பி ஃபோன் பண்ணுறாரு அப்படி எஸ்ஐட்ட சொல்லுவார். எஸ்ஐ ஏட்டையை கூப்பிட்டு வாப்பா போய் விசாரிக்கணும், எஸ்ஐ தான் போய் ஃபீல்டில் விசாரிக்கணும். இங்கே எதற்காக டிஎஸ்பியோட சிறப்பு படை நேரடியாக அஜித்தை விசாரித்தது என்பதுதான் இதில் கேள்வி.
D S P Manamadurai subdivision D S P Thiru Shanmugasundaram அவர்களுக்கு அஜித்தை விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டது யார்? இன்னொன்று, உங்களுக்கு நீங்கள் நல்லா இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். விஷயம் பெருசாகிடுச்சு, மூடி மறைக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த சேங்கை மரன் அண்டு மகேந்திரன் ஆகிய இரண்டு பேரையும் வைத்து அங்கே அந்த ஊர்லேருந்து கூப்பிட்டு சொன்னாங்க. அந்த மகேந்திரனுக்கு அஞ்சு லட்ச ரூபா தனியாக கொடுத்தது வந்து அப்புறம் சிவகங்கையிலே இருக்கக்கூடிய திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய பிரபு என்ற ஜிம்மா, அந்த ஜிம் அங்கே தான் வச்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் விஷயம் பெருசாகுது, வேறு வழியில்லை. ஆறு காவலர்கள் முதலில் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். கரெக்டா?
ஆமாம், ஆறு காவலர் சார்.
ஆமா,
அப்போ அந்த ஆறு காவலர்கள் யாருக்கு கீழே வேலை செய்கிறாங்க?
டிஎஸ்பி.
டிஎஸ்பிக்கு கீழே. டிஎஸ்பி எப்போது சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்?
ரொம்ப ரெண்டு நாள் அந்த விஷயம் வெளில வரும்போது
கோர்ட்டு ஹியரிங் கமெண்ட்ஸ் ஆகி போஸ்ட் லஞ்ச் செஷனில் விசாரணை நடைபெறும் போது தான் டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். கோர்ட்டு பாதி விசாரணையின் போது சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்.
என்டி டிஃபென்ஸ் சொன்னார், இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க சார், நான் அப்படியே பிரேக்கிங் சார்னு சொல்றாரு நீதிபதி கிட்ட.
சொன்னார் சொன்னாரா சொன்னாரா? இப்போது நார்மலாக டிபார்ட்மெண்ட் ஒரு விசாரணையை நடத்துதுன்னா இதுக்கு காரணமான ஒட்டு மொத்தமாக எல்லாரும் தானே சஸ்பெண்ட் பண்ணணும். சஸ்பென்ஷன் உத்தரவை இஷ்யூ பண்ணுறது யார்?
சங்கர் ஜிவால்லாம்
சங்கர் ஜிவால் ஆர் டேவிட்சன். சங்கர் ஜிவால் தான் அத்தாரிட்டி.
இப்போ இந்த மாதிரியான சென்சிட்டிவ் கேஸ்லாம் வந்து மேல் மேலே தான் சார் இருக்குது.
கவர்மெண்ட் தான்ப்பா பண்ணுவாங்க. நான் சொல்றது என்னன்னா, இதுக்கு காரணமானவங்களை பூரா சஸ்பெண்ட் பண்ணுனா மொத்தமாக தானே சஸ்பெண்ட் பண்ணோம்.
ஆமாம்,
ஏன் திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணல?
அந்த விஷயத்துக்கும் அவருக்கும் சம்மந்தமே.
அவருக்கு சம்மந்தம் இல்லை, ரைட்டா? அப்போ சம்மந்தம் இருக்க ஆளுங்க எல்லாரையும் சேர்த்து தானே சஸ்பெண்ட் பண்ணோம்.
ஆமாம்,
ஏன் இந்த தாமதம்? ஏனென்றால் அவரை எடுத்தவனை சஸ்பெண்ட் பண்ணினா, யோ என்னய்யா நீயே என்னை வந்து அடிக்க அடிக்க சொல்லிட்டு இப்படி நீயே என்ன சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி விடுவார். ஸோ நீதிமன்ற விசாரணைக்கு எடுத்ததும் சண்முகசுந்தரம் சஸ்பெண்ட் பண்ணுறார். சரி, இவ்வளோ தூரம் நடந்துச்சு, இப்போ வரைக்கும் ஏன் சண்முகசுந்தரம் கைதாகல? உனக்காக நான் போய் லைஃப்பில் ஜெயிலில் இருக்க முடியாது, வேணா நீ பக்கத்து செல்லுக்கு வா போகலாம்.
யார் அவர்? டேவிட்சனை பார்த்து சொல்லுவாரா?
வேற யாரு தெரியுதா? இப்போது இது விஷயம் வெடித்து விட்டது, பரவி விட்டது. டேவிட்சன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அண்டு லதா தான் சொன்னது என்று அவரே தகவலை கசிய விடுகிறார் என்பதை சொன்னார். லதா ஃபோன் பண்ண ஏற்கனவே சொன்னது போல பண்ணியிருக்காங்க, அதோடு முடிஞ்சு போச்சு அவங்க வேலை. நேற்று அறிக்கை கேட்கிறார்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொன்ன உடனே டேவிட்சன் இப்போது யாரை சொல்கிறார் என்றால் உளவுத்துறையின் தோல்வி என்று சொல்கிறார். இன்னைக்கு ஹிந்து நாளேட்டில் திரு விஜயகுமார் அவர்கள் எழுதிய செய்தி, failure of state intelligence machinery in custodial death cases come to the fore. எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. ஜெயராஜ் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கே வழக்காகட்டும், அஜித்குமார் வழக்காகட்டும், ஒவ்வொரு ஸ்டேஷன் கூடவும் அட்டாச் ஆகிருக்கிற எஸ்பி கான்ஸ்டபிள் ஏன் இதை சொல்லவில்லை?
ஆக்சுவலாக இந்த இந்த கேஸில் எஸ்பி எஸ்பிசிஐடி இருக்காங்க சார், அவங்க ரோலே வரல, உளவுத்துறை ரோலே வராது. ஏன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனே வந்து டிஎஸ்பிக்கு வருது. டிஎஸ்பி வந்து ஸ்டேஷன் போனால் அங்கே இருக்க அந்த ஐஎஸ் வந்து பார்த்து சொல்லிருப்பார். இது டேரெக்டாக தனிப்படைக்கு தான் சார் வருது. இதுக்கு எப்படி
தனிப்படைக்கு போயிருக்கு. இதுலேயும் எஸ்பிக்கு தகவல் தெரிந்திருக்கிறது. ஸ்பெஷல் பிரான்ச் சொல்லியிருக்கான்.
கடைசியாக
கான்ஸ்டபிள் அவன் வேலையை பார்த்துருக்கான். அவன் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவான்?
எஸ்பிக்கு தானே ரிப்போர்ட் பண்ணோம், எஸ்பிக்கு தெரிஞ்சிருக்கு. என்னையா என் பாட்டுக்கு தூக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எஸ்பியும் டிஎஸ்பிகிட்ட கேட்டிருப்பார், என்னங்க ஏதோ அக்யூஸ்டை பிக்கப் பண்ண சார், ஏடிஜி எல்என்டோ ஃபோன் பண்ணாருன்னு சொன்ன உடனே எஸ்பி என்ன பண்ண முடியும்,
ஆஷிஷ் ராவத்தும் அப்படியே விட்டார்.
என்ன பண்ண முடியும் சொல்லு? ஸ்ட்ரக்சர் புரியுதா? எஸ்பி கான்ஸ்டபிள் திருப்புவனம் ஸ்டேஷனில் எஸ்பி கான்ஸ்டபிள் சார் மதியம் வரைக்கும் விசாரிச்சாங்க. இன்னொன்று, மதியமே அவங்க அம்மா போயிருச்சு இல்லை, அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா சொல்லுச்சு, ஏன் வந்து ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னு கேட்டால் ரெண்டரைக்கெலாம் சாப்பிட வந்துடுவான், வரல, தேடிட்டு போனேன், சாப்பாடு அப்படியே இருந்துச்சு, ஃபோன் அடித்தேன் எடுக்கலை, ரெண்டு ரிங்கு போச்சு, அடுத்து அடித்தேன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு, தேடிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போனேன்னு அவங்க அம்மா சொல்லுதா? நைட்டு தான் பார்க்க முடிஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்களா? அப்போ கூட எப்படி தெரியாமல் இருக்கும் எஸ்பிக்கு? தெரிஞ்சிருச்சு, ஏன் தலையிடல?
மேலேருந்து வந்து விட்டுரு.
டிஎஸ்பி சொல்லியிருப்பார்ல எங்கேருந்து ஃபோன் வந்துச்சுன்னு. இதனால் எஸ்பி தலையிடவில்லை. சாயங்காலமே செத்துட்டான். எப்படி இந்த தகவலை சொல்வது என்பதற்காகத்தான் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இரவு எட்டு மணி முதல் இரவு பன்னிரெண்டு மணி வரை எஸ்பி ஆஷிஷ் ராவத் ஸ்டேஷன்லேயே இருக்கார். ஹென்றி டிஃபன் சொன்னார், எனக்கு ஞாபகம் இருக்கு ஆர்குமெண்ட்ல, ஸ்டேஷன்லேயே இருக்கார். அந்த அளவுக்கு மனசாட்சி இருக்கு போல இருக்கு, என்னடா அப்படின்ட்டு ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்காரு.
அவத்தாரு தானே ஊரில்.
ஆமாம், இப்போது இந்த இந்த கதையிலேயே குரூஷியல் அஞ்சு பவுன் கம்ப்ளைண்ட்டுக்கு இருபது பவுன் ரெக்கவரி தான்.
அதுதான் இம்மா உங்ககிட்டயே அம்மா திருடிட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்கணும்ல அவரு.
இவர் கமிஷனாக இருக்கும்போது நடக்குது மதுரையில்.
அந்த பையன் செத்ததுக்கு அப்புறம் கூட.
அப்போது அப்போது இப்போ நான் சொன்னேன்ல இது மாதிரி விசாரணைன்னு, அவர் திரு டேவிட்சன் அவர்கிட்ட ரெக்கவரி வந்துச்சுன்னா, ஏன்பா அது மாதிரி வருது, அது என்னன்னு பாருங்கப்பா, இவ்வளோதான் அதிகபட்ச ரெக்கமெண்டேஷன் தான், எல்லாருக்கிட்டையும் ரெக்கமெண்டேஷன் வரும், இது என்னன்னு பார்ப்பான்னா இவரும் டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, ஐஜி சவுத் ஜோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும். அப்பா எனக்கு ஏதோ கம்பு நகை காண போச்சா என்னன்னு பார்ப்பான்னா அவர் டிஜி சொல்லுவார், டிஜி எஸ்பி சொல்லுவார், எஸ்பி டிஎஸ்பி சொல்லுவார். இப்போ அது ப்ராப்பராக போச்சுன்னா தூக்கிட்டு போய் இப்படி கம்மாக்கரையில் வச்சு அடிக்க வேண்டிய தேவையே இருந்திருக்காதுல்ல. நேரடியாக அடிஷ்னல் டிஜிபி டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணோன்னே டிஎஸ்பி ரெக்கவரி பண்ணிட்டு இங்கே வாங்கன்ட்டார். கரெக்டா? ரெக்கவரி பண்ணாமல் போகக்கூடாதுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு பல்ஸ் டவுன் ஆகுது, கீழே விழுந்து கிடக்குறான், மயங்கிட்டான் சார், மயங்கிட்டான் சார்னு சொன்னோடனே கொஞ்சம் இரியா கூட்டு கேட்டுட்டு வரேன் என்ன பண்ணலான்னு. இந்த ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருந்துச்சுன்னா யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னொன்று, கூடுதல் டிஜி டிஜிபியிடமிருந்து புகார் வந்த காரணத்தால் தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் கோவில் பின்புறம் வைத்து அடிக்கிறார்கள். உங்களுக்கு எப்படி வந்து எல்லாரும் கோயிலுக்கு ஊரே வந்துருக்குது, எப்போ போங்க அந்த பக்கம் இங்கெல்லாம் திரும்பி பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அடிச்சுன்னுக்கிறேன்னா எங்கிருந்து உங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கிறது? அப்போ you got sanction from the highest authority. இது இந்த விஷயத்தில் உண்மைகள் வெளியே வந்தே தீரும். டேவிட்சன் நினைப்பது போல் யாரும் அவரை காப்பாற்றப் போவதில்லை. சிபிஐ விசாரணைக்கு போனால் இன்னைக்கு இது பொது வெளியே வந்துருச்சு, சரியா? திருமதி லதா காப்பாற்ற மாட்டார், டெல்லியிலிருந்து யாரும் காப்பாற்ற மாட்டார்கள். இந்த விஷயத்தில் உண்மை வெளியே வந்தே தீரும். இதனால் தான் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இன்னைக்கு இந்த நோட்டு இவரே போட்டு அனுப்புறார். இது உளவுத்துறையோட தோல்வி.
இரண்டு நாட்களுக்கு முன்பாக காணொலி வாயிலாக சட்டம் ஒழுங்கு கூட்டம், மூத்த அதிகாரிகளின் சட்டம் ஒழுங்கு கூட்டம் நடைபெற்ற போது டேவிட்சன் அந்த கூட்டத்திலே சொல்வது, உளவுத்துறை தோல்வி. அந்த அல்வா சாப்பிட்ற உளவுத்துறை தலைவரே இவருக்கு கீழே தான் வேலை செய்கிறாரு. அவர் திரு உளவுத்துறை தலைவர் திரு செந்தில்வேலன் அவர்கள் ஹெச்ஓபிஎஃப் சங்கர் ஜிவாலிடம் ரிப்போர்ட் பண்ணணும், முதலமைச்சரிடம் ரிப்போர்ட் பண்ணணும். அவர் ரிப்போர்ட் பண்ணுறது டேவிட்சன்ட்ட தான். டேவிட்சன்ட்டு யூசிட்டையும் தான்.
இப்படியே பழைய தூக்கி அவங்க அந்த துறை மேலே போடுறாரு உளவுத்துறை.
அதுதான் பாஸ், ஜெயிலுக்கு போக போறீங்க பாஸ், யார் மேலேயாவது பழிய போட்டாகணும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு. யூசி, உமாநாத், தினேஷ், செந்தில்வேலன் இவங்க தான் இன்டெலிஜென்ஸு. இவங்க டேவிட்சன்ட்ட கலந்துக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அடிஷனல் டிஜிபி இன்டெலிஜென்ஸாக இருந்து டி டேவிட்சனை ஏடிஜிபி ஹெட் குவார்ட்டர்ஸாக போட்ட சமயத்திலேயே செந்தில்வேலன் டேவிட்சனை தான் ரிப்போர்ட் பண்ணிருந்தாரு.
ஏன்னா அவர் வந்து உளவுத்துறையிலேருந்து போனதால்
அங்கே அங்கே அதே பில்டிங்கு டேவிட்சன்லாம் தூக்கி ராமநாதபுரம் போட்டிருக்கணும், இல்லை தூத்துக்குடியில் போய் உப்பு காய்ச்சி நீர்னு அனுப்பிச்சிருக்கணும். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த அருண் டேவிட்சனை விட்டா உங்களுக்கு ஒரு அதிகாரியே கிடைக்கலையே. அந்த முதல்ல யோசிச்சு பாருங்கம்மா, நாற்பது ஏடிஜிபி இருப்பாங்கப்பா, வேறு அதிகாரிகளே இல்லையா உங்களுக்கு? உளவுத்துறையில் ஒழுங்காக வேலை செய்யல தானே டேவிட் டேவிட்சனை ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு போட்டீங்க. அப்புறம் என்ன கீழ்ச்சிட்டாருன்னு ஒரு தூக்கி நீங்கள் லாண்டாருக்கு போட்டீங்க. கூட்டின்னு வந்து எங்கே விட்டுருக்காரு பார்த்தீங்களா? அஜித்குமார் உயிருக்கு காரணமாக இருந்த அந்த நகையே இல்லை. அந்த புகாரை கொடுத்த பெண்மணி ஒரு உலகமகா மோசடி பேர்வழி என்பதை எப்படி இந்த திராவிட மாடல் அரசு விளக்கம் தரப்போகிறது? நீங்க இதுக்கு பதிலே இல்லை. வயிறு எரியுது இல்லையோ, அவ்வளோ கோவம் வருது எனக்கு. உனக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம். புகாரே பொய்யும் போது எவ்வளோ காண்டாகுது தெரியுதா? ஆ ரெக்கமெண்டேஷன் பண்ணலன்னா ஏன் அந்த டி ஒழுங்காக விசாரிச்சாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏம்மா வாம்மா, எங்கம்மா வாங்கினாங்க சொல்லு.
பில்லு இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. சிசி அவர் இங்கே ஸ்டேஷன் போயிட்டு அப்படி விசாரணை போயிடுச்சுன்னா போய் சிசிடிவியை செக் பண்ணிருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி
கோயிலில் இருக்கிற சிசிடிவி
சிசிடிவி செக் பண்ணியிருப்போம் பாஸ். அஞ்சு நிமிஷம் விசாரிச்சா தெரிஞ்சிருக்குப்பா. எங்கே வச்ச? இப்போ நம்ம கேட்டோம்ல, இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸ்கேனுக்கு போனேன், ஸ்கேனுக்கு போனோம், ஸ்கேனில் கைட்டாமல் கோயில் எதுக்கு வந்து கைட்டுற நீ? எதுக்கு பேக்கில் வச்ச? பேக் ஃபஸ்ட்டு கேட்குறது, ஏம்மா பேக்கில் நகையை வச்சுட்டு சாவி எதுக்குமா இன்னொருத்தனுக்கு கொடுக்குற? கேட்பாங்களா மாட்டாங்களாப்பா?
கேட்பாங்க.
நீ போய் வண்டி காணான்னு போடும்போது சைட் லாக் போடாமல் போனேன்னு சொன்னால் முதல்ல என்ன கேட்பாங்க? அறிவு இருக்கு அவனுக்கு, சைட் லாக் போடாமல் போகலாமா? சைட் லாக் போட்டாலே தூக்கிட்டு போகிறானுங்க, சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ இந்த நகையை வந்து இந்த மாதிரி நகையை பேக்கில் வச்சு சாவி அவங்ககிட்ட நான் கொடுத்தேன் சார் அப்படின்னு சொன்னால் இது இந்த எல்லா கேள்வியும் வந்துடும். அவர் என்ன வேலை பார்க்க பார்க்கிங்க அவர்?
இந்த வேட்டையாடு விளையாடு படத்துல கமல் கேட்பாரு, ஏங்க ஒரு அக்யூஸ்டை கூட கண்டுபிடிக்க முடியல, நீங்களாம் போலீஸா அப்படின்னு. நிகிதா உங்களோடயே டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த அம்மா ஒரு அக்யூஸ்டான்னு கூட உங்களால கண்டுபிடிக்க முடியல. உங்களை வச்சுட்டு இது வரைக்கும் என்னென்ன காரியம் சாதிச்சுக்கிட்டாங்கன்னு இது வரைக்கும் நம்மளுக்கு வெளியே வரல. வந்ததே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இதை மாதிரி எத்தனை அஜித்துகள் அந்த அம்மாவால பாதிக்கப்பட்டுட்டு இருந்திருக்காங்க தொடர்ந்துன்னு தெரியல நம்மளுக்கு.
நீங்கள் காவல்துறை அதிகாரியாக இருந்தால் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கம்மா. நீங்களே வந்து வெளிநாட்டுக்காரனுக்கு பாஸ்போர்ட் வித்துட்ருக்கீங்க. சொல்லுங்கள். சின்ன விஷயம் இல்லைம்மா இது. இது இந்த நாட்டோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், புரிஞ்சுக்குங்க. முந்நூறு பேர் போய் உலகத்தில் எந்த நாட்டில் இருக்கானே தெரியாது, தெரியுமா? சின்ன விஷயம் இல்லை. இதை ஏன் வந்து கவர்னரும் விசாரிக்கல, மத்திய அரசும் ஏன் விசாரிக்கல, எனக்கு இது வரைக்கும் தெரியல.
நீங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஏம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. உங்கள் ஒய்ஃப் பேரில் டைம் ட்ராவல்ஸ்னு ஒரு ஏஜென்சி ஆரம்பித்து டைம் ட்ராவல்ஸ் மூலமாக வர பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் உடனடியாக சிவகுமார் நினைக்கிற அந்த ஏசி பேர், அதை ப டைம்ஸ் ட்ராவல்ஸ் மூலமாக வர்ற பாஸ்போர்ட் எல்லாம் எந்த விதமான செக்கிங் இல்லாமல் உடனடியாக கிளியரன்ஸ் கொடுக்கணும் என்று உத்தரவிட்டு முந்நூறு பேர் ஸ்ரீலங்கன்னு மதுரையில் மட்டும் முந்நூறு பேர் பாஸ்போர்ட் வாங்கிட்டு ஸ்ரீலங்கன் அண்ட் வேரியஸ் கண்ட்ரி சேர்ந்தவங்க முந்நூறு பேர் பாஸ்போர்ட் வாங்கிட்டு போயிருக்காங்கன்னா அப்போ இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தான்னு தெரியல உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு நிக்கிதாதமாக ஃப்ரெண்டாக இருக்கும்.
அந்த அம்மா ஒரே ஒரு இன்டர்வியூ பாலிமர்ல ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அதுலேயே மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க, நீ எதுக்கு மூஞ்சியை மூடிட்டு இருக்க அப்படின்றதுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்போ கரெக்டான ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சேர்ந்துருக்குது.
ஸோ நம்மளாலேயே அதை கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னும் போது அந்த அம்மா கொடுத்த புகாரின் மேலே ஒருத்தரை கொண்டுட்டாங்க. இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியலை.
எளிமையாக சொல்லிவிடுகிறேன், டேவிட்சன் ஒரு ஆண் நிக்கிதா, இனம் இனத்தோடு தான் சேரும், அவ்வளவுதான்.
இதுக்கு நடுவில் வந்து இந்த நிக்கிதா அம்மாவை வந்து யாரோ ஒருத்தவங்க பார்த்துடுறாங்க. அது அங்கேருந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் தலைமறைவுன்னு சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே நாங்கள் பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் விட்டுற சொல்கிறாங்க போல இருக்கு. அந்த அம்மா மேலே எந்த வழக்கம் இல்லாத போது இது தேவையா?
பவர்ஃபுல் லேடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலே பவர்ஃபுல் லேடினா நிகிதான்றாங்க.